வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Lowrance Hook reveal seven T S, அதாவது ட்ரிபிள் ஷாட் அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான செட்டை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதாவது இந்தியாவிலேயே நம்ம தான் ஃபஸ்ட்டாக இந்த செட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லா டீட்டெயிலான விஷயத்தை பற்றியுமே பேச போகிறோம். ஸோ எனக்கு ஒரு ஆசை, அதை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னென்னா, இப்போ ஃபஸ்ட்டாக வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து ஒரு வீடியோ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாலேயோ போடுறாங்க. அதாவது ஒரு காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் பொருளாக இருக்கட்டும், அது ஒரு காமனான வியூஸ். ஒரு வீடியோ போட்டோம்னா பல லட்சம் வியூஸ் வந்து போகுது, எல்லாருக்குமே தேவை. அப்படியே எனக்கு என்னென்னா, நான் வந்து மீனவர்களுக்காக இந்த கண்டென்ட்டை வந்து எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுவுமே வந்து புதுசு தான், நம்ம மட்டும் தான் ஃபஸ்ட்டாக போடுறோம். இருந்துமே நம்மளுக்கு வந்து வியூஸ் கிடைக்கல, அவ்வளோ மீனவர்கள் கம்மியாகவும் கிடையாது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சென்னையாக இருக்கட்டும், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, எல்லா இடத்துலையுமே மீனவர்கள் இருக்காங்க. பல லட்சம் மீனவர்கள் இருந்தும் நம்மளோட கண்டென்ட் வந்து ரீச் ஆனது கிடையாது அவ்வளோவா. மேக்ஸிமம் போனால் இரநூறு வியூஸோ ஒரு முந்நூறோ இல்லை அதிகபட்சம் ஒரு ஆயிரம் பேருக்கு போய் சேரும். எனக்கு என்னென்னா இந்த கண்டென்ட் வந்து எல்லாருக்குமே தேவைப்படுது, எல்லா மீனவர்களுமே தெரிஞ்சுக்கிற ஆசை. ஸோ அவங்களுக்கு போய் சேரலையோ அப்படின்னு சொல்கிற ஒரு ஆதங்கம்னா, ஓகேங்களா. இன்கேஸ் நீங்கள் வந்து ஒரு மீனவராக இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு ஃபிஷர்மேன் ஃப்ரெண்ட்ஸ் எப்படியும் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இப்படி ஒரு சேனல் இருக்குது, மீனவர்களுக்காகவே ஸ்பெஷலாக எலக்ட்ரானிக் பொருளை பற்றி போடுறாங்க, எப்படி மீன் பிடிக்கிற டெக்னாலஜி யூஸ் ஆகுது, என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு ஷேர் பண்ணிடுங்க. அவங்க ஷேர் பண்ணி அவங்க கைக்கு போச்சுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஒரு நாலரை வருஷமாக நம்ம வந்து மீனவர்களுக்காக இந்த கண்டென்ட் எப்போதுமே போகணும்னா தான் நம்ம சேனலில் வரும். வேறு வீடியோஸ் வந்து அப்பப்போ வந்தாலும் சரி, அது டெம்ப்ரவரி தான், வந்துட்டு போயிடும். ஆனால் இவங்களுக்காக தான் நம்ம வந்து சேனலே ஸ்டார்ட் பண்ணது. நம்ம ஃபிஷர்மேனுக்கு ஒரு ஜிபிஎஸ்னால் என்ன, ஃபிஷ் பெயிண்ட்னா என்ன, இல்லை மேப் எப்படி இருக்குது, என்னென்ன டெக்னாலஜி இருக்குது, புதுசாக என்ன ப்ராடக்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவுமே நான் தான் ஃபஸ்ட்டாக போடுறேன் இந்தியாக்குள்ளேயே. இருந்துமே நமக்கு எவ்வளோ ரீச் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஸோ ஃபஸ்ட் டைமாக நான் ஃபேஸுமே காட்டி ஒரு அன்பாக்ஸ் வந்து வீடியோ பண்ண போகிறேன், ஓகேங்களா. ஸோ இந்த செட்டில் ரொம்பவே ஸ்பெஷல் இருக்குது. அதாவது ஒரு G P S, map, triple shot. Triple ஷாட்னா என்ன அப்படின்னு சொல்கிறது கூட நம்ம ஃபிஷர்மேனுக்கு தெரியாது. ஸோ அது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். இன்கேஸ் நீங்கள் ஒரு மீனவர் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் இருக்கிற மீனவ கிராமங்களுக்கு நம்ம வீடியோ வந்து கொண்டு போய் சேருங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்குமே புதுசாக என்னென்ன டெக்னாலஜி வந்தாலுமே கொடுக்கணும்னு தோணும், ஒரு ஆசையுமே வரும். சரி நம்ம வந்து கொடுப்போம், நம்மளை வந்து ரொம்ப பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கான வீடியோஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வந்து இந்த செட்டில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஸோ எவ்வளோ நம்ம வீடியோ ரீச் ஆகுது அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். இந்த செவன் எஸ்எஸ்ல நான் சிம்பிளாக ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜிபிஎஸ், அதாவது ஒரு கார்மின் டுவெல் எஸ் ஏதோ வாங்குறோம்னா ஜிபிஎஸ்க்காக மட்டும் யூஸ் பண்ணுவோம். ஜிபிஎஸ்னால் என்ன, நம்ம கடலில் எங்கே போகணும், எப்படி போகணும், எந்த வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறத சேவ் பண்ணி வைக்கும். அடுத்து மேப்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. மேப் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலில் எங்கெங்கெல்லாம் கல் இருக்குது, நம்ம வந்து போகவே தேவையில்லை. கரையே இருந்தே எங்கே கல் இருக்குது, எங்கே வந்து மடை சேறு, எவ்வளோ ஆழம் இருக்குது, எது அழகான ரூட்டு, எது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தகுந்த ரூட்டு அப்படின்னு சொல்கிற எல்லா ட்ராக்குமே பர்மனெண்ட்டாக அதுலேயும் வந்து நம்ம போய் கஷ்டப்பட்டு போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த ஆப்ஷன் இருக்குது. ரெண்டு முடிஞ்சிருச்சுங்களா. அடுத்து மூணாவதாக ஃபிஷ் பெயிண்டர் இருக்குது. மூணாவது ஃபிஷ் பெயிண்டரில் மூணு டெக்னாலஜி இருக்குது. இப்போ நார்மலாக வந்து ஒரு ஃபிஷ் பெயிண்டர் நம்ம வாங்குறோம்னா ட்ரெடிஷ்னல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது கீழே இருக்கிற எல்லா ஒரு மெட்டீரியலையுமே காட்டுறது, மீன் வர்றது. இதில் என்னென்ன இருக்குன்னா ட்ரெடிஷ்னல்னு அந்த டெக்னாலஜி இருக்குது. இப்போ வந்து நமக்கு வந்து இப்போது ஒரு இந்த ஜிபிஎஸ் இருக்குதா, இந்த ஜிபிஎஸில் தரைப்பகுதி இங்கே இருக்குன்னா அந்த தரைப்பகுதியோட டீட்டெயிலை ரொம்ப கிளியராக காட்டுறதுக்கு இந்த லாரன்ஸில் வந்து டவுன் ஸ்கேன் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட போட்டு இப்படி இருக்குது. இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக இந்த போட் இருக்குன்னா போட்லேருந்து சைடாக என்ன மீன் வருது அந்த மீனை கணிக்கக்கூடிய ஆப்ஷனுமே இந்த செட்டில் இருக்குது. ஸோ உங்களுக்கே கிளியராக தெரியும். இப்போ சிரிப் டெக்னாலஜி ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனு, டவுன் ஸ்கேன் கீழே இருக்கிறத கிளியராக காட்டுறது. அதாவது லைவாகவே நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். மேப்பு, ஃபிஷ் ரிவீல், ஃபிஷ் வந்து நமக்கு வருதுன்னா அதை டீட்டெயிலாக காட்டுறதுக்கான ஆப்ஷனுமே இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சைட் ஸ்கேன், ஓகேங்களா. ஸோ இந்த மூணு டெக்னாலஜி இருக்குது. அந்த ட்ரிபிள் ஷாட்டில் மூணு வகையான வெரைட்டியும் இருக்கும். ஸோ ரொம்ப நல்ல செட்டு. இந்த செட்டை ஓப்பன் பண்ணி என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத கிளியராக வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு ரொம்ப மீனவர்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்கலைனாலும் அவங்க வந்து தெரிஞ்சுக்கட்டும். அது வந்து என்னோடய ஆசை. நம்மளோட சேனலுமே ரீச் ஆகணும். அப்படின்னா மட்டும் தான் நமக்கு புதுசு புதுசாக ஒரு ஜிபிஎஸ்ஸை வாங்கி அவங்களுக்காக கொடுக்கறதுக்கு தோணும். ஏன்னா அவங்கள காசு போட்டு நம்ம வாங்குறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், வீடியோ போடுறோம், அதுக்கான ஒரு ஊதியம் இல்லைன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த ஆதங்கம் தான், ஓகேங்களா.
இல்லை என்னென்ன மெட்டீரியல் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். அதாவது லாரன்ஸை பொறுத்தவரை நம்ம கார்மினில் அமௌண்ட்டு போடுறவங்க கார்மினை விட லாரன்ஸ் வந்து ஹெவியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். நம்ம நம்பி வாங்கலாம், அவ்வளவுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு செட்டு தான், ஓகேங்களா. ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிட்டு நான் உள்ள என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டிடுறேன். ஃபஸ்ட் அது ஒரு welcome guide கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? அதாவது நம்ம ஃபைவ் எஸ்எஸோட அன்பாக்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேயுமே ஒரு கைடு இருக்கும், அது சின்னதாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து ஃபுல்லாகவே ப்ரௌனி சட்டையில் வந்து welcome to the team அப்படின்னு சொல்கிற மாதிரி லாரன்ஸ் டீம் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட்டு க்ளோசர் மாதிரி இருக்குது, ஓகேங்களா. அடுத்த கண்டென்ட் வந்து எடுத்துருவோம். அடுத்து வந்து செட்டு, ஓகேங்களா. ஸோ ஜிபிஎஸ் இருக்குது. ஜிபிஎஸில் வந்து seven inch screen, okay. Lowrance hook reveal seven S S ஏழு இன்ச்சு ஸ்க்ரீன் வந்துடும். ஸோ ரொம்பவே ஒர்த்தானது. ஃபைவ் எஸ்எஸ் கூட நம்ம பார்க்கும்போது சிம்பிளாக தெரியும். வேறு என்னென்ன கண்டென்ட் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து உங்களுக்கு செட் எல்லாத்தையுமே எடுத்து காட்டுறேன். ஸோ அடுத்து நம்ம ஓப்பன் பண்ணோம்னா முக்கியமான ஐட்டம் ட்ரிபிள் ஷாட் டிரான்ஸ்டியூசர்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ட்ரிபிள் ஷாட் டிரான்ஸ்டியூசரு. ஸோ டிரான்ஸ்டியூசரே எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ லென்த்தியாக. ஸோ இந்த டிரான்ஸ்டியூசரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டு மாதிரியே இருக்குது, சின்ன ஒரு ஃபைபர் போட்டு மாதிரி இருக்குது. இவர்கிட்ட வந்து மூணு வகையான டெக்னாலஜி இருக்குது. ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல், அண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே டவுன் ஸ்கேன், தரைப்பகுதிகளில் என்னென்ன வருது அப்படின்னு சொல்கிறத வந்து ஹெவியாக இவர் வந்து எடுத்து கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து சைட் ஸ்கேன், அதாவது இந்த போர்ட் இப்படி இருக்குன்னா இப்படி வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கான டெக்னாலஜி இவர்கிட்ட இருக்குது. அதனால தான் இவரோட ரேட் வந்து ரொம்ப கூட. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து வேறு என்ன கண்டென்ட் வருதுன்னா, இது எல்லாமே இந்த டிரான்ஸ்டியூசரை வந்து போட்டு கீழே ஃபிட் பண்ணுறதுக்கான மவுண்டு தான். இதில் வர்ற பின்னுமே உங்களுக்கு வந்து காட்டிடுறேன், தெரியுதுங்களா? ஸோ இந்த பின்னு தான். இது டேரெக்டாக நம்ம வந்து செட்டில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டிரான்ஸ்டியூசரை பக்கத்தில் வச்சுட்டு வேறு என்னென்ன மெட்டீரியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். அடுத்து வந்து பவர் கார்டு. இந்த பவர் கார்டு வந்து நார்மலாகவே நம்ம ஃபைவ் எஸ்எஸ்லேயே பார்த்துருப்போம், சேம் பவர் கார்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த பவர் கார்டை வந்து டுவெல் வோல்ட்டில் கொடுத்தாவே இந்த செட் வந்து ஆன் ஆயிரும். நமக்கு வந்து அதுக்கு மேலே கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற அவசியமும் இல்லை. ஓகே, அடுத்து வந்து என்ன மெட்டீரியல் இருக்குன்னா ஸ்டாண்டு. ஸோ ஸ்டாண்டுன்னு சொல்கிறது நம்ம கடலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. ஸ்டாண்ட் இல்லாமல் ஒரு செட்டை வந்து நம்ம கையிலேயே பிடிச்சி வச்சுக்க முடியாது. ஒரு இடத்துல நம்ம பெர்மனெண்ட்டாக வைக்கணும்னா கண்டிப்பாக ஸ்டாண்டு தேவை. ஓகேங்களா? ஸோ அதற்கான ஸ்டாண்டும் கொடுத்துட்டாங்க, அதுக்கான நாஃபுமே கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து அதுக்கான நாஃபு. ஸோ சென்டரில் வந்து நம்ம வச்சு ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த ஸ்டாண்டு வந்து ஃபைவ் எஸ்எஸ்ஸை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஃபைவ் எஸ்எஸ்ஸில் வந்து சின்னதாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கும். இவ்வளோ தான் மொத்தமே ஸ்டாண்டு வரும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் சைஸ் தான் வரும். பட் இது வந்து லென்த்தி கூடனால இது ப்ராப்பராக ஒரு கார்மீன் புருனோவில் வர்ற ஸ்டாண்டு மாதிரி இருக்குது. அந்த ஸ்டாண்டு சிம்பிளாக இருக்கும். அதை தவிர்த்து மூணு வகையான மெட்டீரியல்ஸ் இருக்குது. இது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ சம்மந்தமானது. அதாவது ஒன்று வந்து ஃபியூஸ் இருக்கும், ஒன்று வந்து ஸ்க்ரூஸு. நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன், சரிங்களா? ஸோ இது வந்து நார்மலாக வந்து ஸ்க்ரூஸ் இருக்கிற மெட்டீரியல் தான். அதாவது டிரான்ஸ்டியூசரை வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு அதுலேயே ஸ்க்ரூஸ் இருக்குல்ல, அந்த ஸ்க்ரூஸை வந்து நம்ம டேரெக்டாகவே இங்கேருந்து எடுத்துக்கலாம். தேவையில்லாமல் நம்ம போய் கடையில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அவசியம் இல்லை. அவங்களே எல்லா மெட்டீரியலுமே நம்ம கொடுத்துருவாங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரூஸ் எல்லாமே போல்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்க்ரூஸ், அதுக்கான மவுண்ட் எல்லாமே வந்துடும். இதுக்கான எக்ஸ்பிளைன் எல்லாமே கேட்லாக்லேயே இருக்கும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு அவசியம் இல்லை. எல்லாமே டீட்டெயிலாக கேட்லாக்கில் இருக்கும். எல்லாமே டீட்டெயிலாக கேட்லாக்கில் இருக்கும். அதை பார்த்து கூட நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதுவுமே அதே ஸ்க்ரூ தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூஸ் இருக்கும். அந்த ஃபியூஸ் எதுக்குன்னா நம்மளோட ப்ளஸ் இருக்குல்ல, ரெட் கலர். ஸோ அந்த ப்ளஸில் வந்து நம்ம அடிச்சுக்கலாம். அப்படி அடிக்கும்போது ஏதாவது இன்கேஸ் உங்களுக்கு கரண்ட் கூட வருதுன்னா அப்போ வந்து செட்டு அடியாகாமல் ஃபியூஸ் மட்டும் அடியாகும். ஓகேங்களா? அந்த ஃபியூஸ் உங்களுக்கு வந்து நான் எடுத்து காட்டிடுறேன்.
தெரியுதுங்களா? இதுதான் இந்த ஃபியூஸு. அதாவது இந்த வயர் இருக்குதுங்களா, இந்த வயரில் இந்த ரெட் கலர் இருக்குதா, இந்த ரெட் கலரில் வந்து இந்த எண்டை அடிச்சுட்டு இந்த எண்டை போய் நம்ம பேட்டரியில் அடிச்சுக்கலாம். இதுக்குள்ளே வந்து ஃபியூஸ் இருக்கும், ஓகேங்களா? இந்த ஃபியூஸ் வந்து என்னென்னா இந்த கவருக்குள்ளே இருக்குது. இந்த கவரில் உள்ள ஃபியூஸை நம்ம இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ எதுக்காக இது கொடுக்குறதுனா, இன்கேஸ் ஏதாவது கொஞ்சம் கரண்ட் கூட வருது, அப்படி கூட வரும்போது செட்டு அடியாகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஃபியூஸ் வந்து கொடுக்குறாங்க, தெரியுதுங்களா? ஸோ இந்த ஃபியூஸை வந்து நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோம்னா இன்கேஸ் ஏதாவது கரண்ட் கூட வந்துச்சுன்னா இதோடய நின்றுக்கிறோம். ஸோ இவ்வளோ மெட்டீரியல் வந்து லாரன்ஸ் செவன் எஸ்எஸ்ல வந்து இருக்குது. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் செட்டை வந்து ஒரு ப்ராப்பராக வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா நம்ம இன்னும் செட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஸோ அதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். அது மாதிரி நம்ம இப்போ தான் ஃபஸ்ட்டாக வந்து ஒரு அன்பாக்சிங் வந்து டேரெக்டாக நான் லைவாக வந்து மூஞ்சியை காட்டி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தாலும் மன்னிச்சுக்கிறேங்க. இப்போ செட்டை பார்த்துடலாம், தெரியுதுங்களா? ஸோ Lowrance Hook reveal ரொம்பவே ஒரு ஒர்த்தான செட்டுங்க. ஏன்னா இதோட பவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் இதோட ரேட்டுமே கூட, தெரியுதுங்களா? ஸோ ரெண்டு பின்னு, ஒன்று வந்து நம்மளோட டிரான்ஸ்டியூசர், நம்ம ஆல்ரெடி நான் காட்டியிருந்தாலும் உங்களுக்கு இந்த டிரான்ஸ்டியூசருக்கான பின் வந்து ஃபஸ்ட்டாகவே வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து பவர் கார்டு, இந்த பவர் கார்டை பின் வந்து இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாகவே ஸ்டாண்டை மவுண்ட் பண்ணிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது தான், மற்றபடி எதுவும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே மெமரி கார்டுக்கான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க, தெரியுதுங்களா? ஸோ மெமரி கார்டுக்கான சப்போர்ட் வந்து இங்கே வந்துடும். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம முப்பத்தி ரெண்டு ஜிபி வரையும் மெமரி கார்டு போட்டுக்கிறலாம். இதில் வந்து நார்மலாக பேஸ் மேப் வந்துடும். அதாவது வேல்ஸில் உள்ள பேஸ் மேப் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்துடும். அதை நம்ம பார்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு கூட வேணும்னாலும் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி இங்கேயுமே மவுண்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், நீங்கள் வந்து என்னால் வந்து ஒரு ஸ்டாண்டில் வச்சு கீழே வைக்க முடியலை, நான் டிவி மாதிரி ஃபிக்ஸ் பண்ணணுமா, அதுக்கான ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸ் எதுவுமே வந்து ஃபைவ் எஸ்எஸ்ல இருக்குது. மெக்சிகோ பார்க்குறதுக்கு எல்லாமே ப்ராப்பராக இருக்குது. நார்மலாக அதில் என்னென்ன பட்டன்ஸ் வருமோ அதே தான். பேஜ் பட்டன் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூம் வந்து மைனஸ் ப்ளஸ்ஸு, நேவிகேஷன் கீ, அதாவது மேலே கீழே சைடு எல்லாமே. அதுக்கப்புறம் இது வந்து வெளியில் வர்றது, இது உள்ளே போகிறது, மார்க் அடிக்கிறது, ஆன் ஆஃப் பட்டன். ஸோ ஏழு இன்ச்சு ஸ்க்ரீனில் ப்ராப்பராக இருக்குது. ஜஸ்ட் நான் உங்களுக்கு வந்து ஆன் பண்ணியுமே காட்டிடுறேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி செட்டோட ஓவர் வியூ எல்லாத்தையுமே நீங்களே பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் இந்த செட்டில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷன் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த செட்டை நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், ஜிபிஎஸ் மேப்பு ஃபிஷ் ஃபைண்டர் இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டோட ரேட்டு என்ன ரேட்னா, நம்ம இந்தியாவுக்குள்ளே வரும்போது அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா இப்போதைக்கு ரேட்டு. இந்த ரேட்டு வந்து கூடலாம் கம்மியாகலாம், இந்த மாதிரி பல இது வெரைட்டி இருக்குது. ஆனால் என்னென்னா சில இடங்களில் கம்மியாக கிடைக்க நீங்கள் போகலாம். பட் டிரான்ஸ்டியூசரை பார்த்து வாங்குங்க. ஏன்னா டிரான்ஸ்டியூசர் காம்போ மாறும்போது ரேட்டு கம்மியாகும், டிரான்ஸ்டியூசரோட காம்போ கூடும்போது ரேட்டுமே கூடும். ஆனால் இதோட ரேட்டு வந்து அறுபத்தி நாலு ஐநூறு தான் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி ரேட்டாக நான் சொல்லிட்டேன் இந்த வீடியோ எடுக்கும்போது. இதோட ரேட்டு வந்து ஆக்சுவலாக லாரன்ஸில் வந்து மேனுஃபேக்சர் பண்ணும்போது கொடுக்குறது ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தி ரெண்டு தான். பட் இந்தியாவுக்குள்ளே வரும்போது import fees, duty fees, custom fees அப்படின்னு சொல்கிற எல்லாமே வந்து ஷிப்பிங் ஃபீஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி ரேட்டு வருது. இன்கேஸ் நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த செட்டை கம்மியான ரேட்டில் வாங்கினா அந்த ரேட்டில் வாங்கும்போது செம்ம ஒர்த்து. ஏன்னா ஒரு ஐநூற்றி எண்பத்தஞ்சு ப்ளஸ்ஸை விட இந்த செட்டு ஒர்த்து. நான் வந்து அதுக்கு வந்து குவாலிட்டி கொடுப்பேன், ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம செவன் ட்ரிபிள் ஷாட்டில் என்னென்னலாம் மெட்டீரியல் உள்ளே இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்தாச்சு, ஓகேங்களா? ஸோ நான் மறுபடியும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறது, நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் மீனவர்களே கொண்டு போய் சேருங்க, அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.